திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள் நல்ல சிந்தனைகளோடு, அதாவது நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து அற்புத மருந்தை கூறி நல்லவற்றையே பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் குத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாமி சுந்தரியுடனம நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று முதலாம் திருமுறை முதலாம் திருமுறையிலே சீர்காழி என்னும் திருப்பலம் பனிரெண்டு பேர்கள் உள்ளதில் எல்லாம் வரிசையாக பார்த்துட்டு சீர்காழி என்ற அந்த பெயரை பார்க்கிறோம். சீர்காழி என்னும் தலத்திலே உள்ள பெருமானை சிந்திக்க இருக்கிறோம். முதலாம் திருமுறை இருபத்தி நான்காவது பதிகம். பெருமானிடத்தில் விண்ணப்பிக்க வேண்டிய பாடல் நான்காவது பாடல். பாடலை முதலில் காண்போம். மானாவென்றி காலன் மடியவே, மானாவென்றி காலன் மடியவே, காணாமாணிக்கு அளித்த காழிய நானார்வாளி தொட்டார் அவர் போலாம் பேணார் புறங்கள் அட்ட பெருமானே, பேணாபுறங்கள் அட்ட பெருமானே. தம்மை பேணி வழிபடாத அசுரர்கள். பேணாபுரம் பேணுதல் வழிபடுதல். தம்மை பேணி வழிபடாத அசுரர்களுடைய முப்புறங்களையும் அழித்த பெருமான்.
மாட்சிமை இல்லாத வெற்றியுடைய காலனை மடியுமாறு செய்தார். காலன் யமன் அவனை மடியுமாறு செய்து தம்மை அன்றி வேறொன்றையும் காணாத மார்க்கண்டேயனுக்கு பெருமான் ஒருவர் தான் தெரியும். அப்படி தம்மை அன்றி வேறு ஒருவரையும் காணாத வேறு ஒன்றையும் காணாத மார்க்கண்டேய முனிவருக்கு என்றும் பதினாறு ஆண்டோடு என்றும் என்றும் பதினாறு சொல்ல என்றும் பதினாறு பதினாறு ஆண்டோடு விளங்கும் வரத்தை அளித்து அருளியவர் யாரு? காழிப்பதியினர். முப்புறங்களை அழித்தற் பொருட்டு நாணிலே பூட்டிய அம்பை தொடுத்தவரும் அவர். திருச்சிற்றம்பலம். தம்மை பேணி வழிபடாத அசுரர்களுடைய முப்புறங்களை அழித்த பெருமான் அங்கே சரந்தொடுத்தும் சரந்தொடுத்து புறம் அட்ட பெருமான் காலனை உதைத்த காழியார். மானாவென்றி என்ற மாட்சிமைப்படாத வெற்றின்னு அர்த்தம். காணா மாணி, இவனை அன்றி இந்த சீர்காழி பெருமானை தவிர வேறு யாரையுமே தெரியாது. அந்த அப்படிப்பட்ட புறம் மானாவில் காணாமணிக்கு அளித்த காழி, காணாத மணிக்கு இவன் இறைவனை என்று இறைவனை தவிர வேறு யாரையுமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மச்சாரி யாரு? மார்க்கண்டேயன். அந்த மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு என்ற ஒரு வரத்தை அளித்தவர். திருச்சிற்றம்பலம். பாடலை மீண்டும் பாடி பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். மானாவென்றி காலன் மடியவே காணாமணிக்கு அளித்த காழிய நானார் வாழி தொட்டார் அவர் போலார் பேணார் புறங்கள் அத்த பெருமானே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் சீர்காழி என்னும் திருத்தலத்திற்கு சென்று அங்கே உள்ள பிரம்மபுரீஸ்வரரை வணங்கி, சட்டநாதரை வணங்கி, சட்டைநாதரை வணங்கி, தோணியப்பரையும் வணங்கி அவருடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். அனைவரையும் அவன் அருள் துணை கொண்டு வாழ்விப்போம், மகிழ்வோம், மகிழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.